சார், இப்போ ஜீவாமிர்தம் எப்படி பண்றது, அது எதற்காக சார் நம்ம வந்து உபயோகிக்கலாம்?
ஜீவாமிர்தங்கிறது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் நம்ம தயார் பண்ணணும். இதில் வந்து பத்து கிலோ சாணம், ஒரு அஞ்சு லிட்டர் கோமயம், ஒரு கிலோ கரும்பு சர்க்கரை, ஒரு கிலோ பயிறு பல பருப்பு மாவு, அந்த தோட்டத்தோட ஒரு கைப்பிடி மண், நூறு லிட்டர் தண்ணியில் இதெல்லாம் போட்டு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு செகண்ட் வலதுபுறமாக நம்ம சுற்றி விடணும். இது வந்து ஒரு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் இல்லை ஏழு நாள் வரைக்கும் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கலாம். ஜீவாமிர்தம் மெயினாக நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிருக்கு வந்து இது உணவாக வந்து நம்ம போய் சேரும். மெயினாக வந்து நம்ம ரசாயன உரங்கள் கொடுக்கறதுனால என்ன ஆகுன்னா மண்புழு வந்து பூமியில் இருக்கும், மேலே வராது. ஸோ இந்த மாதிரி ஜீவாமிர்தங்கள் அந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம இயற்கை இடுபொருள் கொடுக்கும்போது அந்த மண்புழு வந்து மேலே வந்து வந்து போகும்போது ஏர் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும். அந்த இதுக்கு உணவு வந்து நம்ம ரசாயன உரங்கள் எதுவும் உணவாக எடுத்துக்காது. இது வந்து மண்ணை மெயினாக வளப்படுத்தும். இது வந்து ஒவ்வொரு காய்கறி பயிர்களை தென்னை மரம் எது இருந்தாலுமே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி பயிருக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து கொடுக்க முடியும்.